Welcome to our Aanmeega Kalanjiyam channel. இன்னைக்கு நம்ம ஆன்மீக கதைகளில் அனுமனினுடைய வாலில் ஒரு மணி தொங்கிக் கொண்டிருப்பதை நீங்கள் பார்த்திருக்கலாம். அனுமனின் வாலில் அந்த மணி எப்படி வந்தது என்ற கதையை நாம் இன்று தெரிந்து கொள்ளலாம். தந்தை தசரதன் தன் பத்தினி கைகேயிக்கு கொடுத்த வாக்குப்படி ஸ்ரீராமன் சீதா பிராட்டியுடன் தன் சகோதரன் லக்ஷ்மணனுடனும் 14 ஆண்டுகள் வனவாசத்திற்கு சென்றதும் அந்த வனத்தில் சீதா பிராட்டியை ராவணன் கடத்தி சென்ற கதையும் நமக்கு தெரியும். சீதா பிராட்டியை மீட்க ராவணனுடன் போர் புரிய இலங்கைக்கு புறப்படும் முன் ஸ்ரீராமன் வானரப்படையை திரட்டி கொண்டிருந்தார். வானரங்களில் பல வகை உண்டு. உயரமானவை, குட்டையானவை என்று. அதில் சிங்களிகா என்று அழைக்கப்படும் குள்ளமான வானரங்கள் கொண்ட ஒரு படை. இதில் 1000 வானரங்கள். இவை எப்படி போர் புரியும் என்று நிறைய ஆச்சரியம். இவை கூட்டமாகச் சென்று எதிரியின் படைவீரர்கள் மேல் விழுந்து பற்களால் கடித்து குதறியும் நகங்களால் பிராண்டியும் போர் செய்யும். போருக்கு புறப்படும் வீரர்களை வழியனுப்பும் போது அவர்கள் குடும்பத்தார்களின் கண்களில் கண்ணீர். அவர்கள் உயிருடன் பத்திரமாக திரும்பி வர வேண்டுமே என்ற கவலை. அதை கவனித்த ஸ்ரீராமர் கூறினார், யாரும் கவலைப்பட வேண்டாம், என் படை வீரர்களை பத்திரமாக திருப்பி கொண்டு வந்து சேர்ப்பது என் பொறுப்பு என்று சொன்னார். போரும் ஆரம்பமாயிற்று. கடும் போர் நடந்து கொண்டிருந்தது. ராவணனின் படையில் பல முக்கியமான வீரர்களும் படைத்தலைவர்களும் மடிந்தார்கள். வேறு வழியில்லாமல் தூங்கிக் கொண்டிருந்த தன் தம்பி கும்பகர்ணனை எழுப்பி போரிடச் சொன்னான் ராவணன். ராட்சசனைப் போல் இருந்தாலும் கும்பகர்ணன் மிகவும் நல்லவன். கும்பகர்ணன், இந்த போர் வேண்டாம், நீங்கள் சீதாதேவியை கடத்தியதற்காக ஸ்ரீராமரிடம் மன்னிப்பு தான் கேட்க வேண்டும் என்று எவ்வளவோ எடுத்துச் சொல்லியும் ராவணன் கேட்கவில்லை. வேறு வழியின்றி அண்ணனின் ஆணைப்படி போருக்கு புறப்பட்டான் கும்பகர்ணன். கும்பகர்ணனின் ராட்சச உருவத்திற்கு ஏற்றாற்போல அவனது தேரும் மிக பெரியதாக இருந்தது. தேரின் முன்புறம் பெரிய பெரிய மணிகள் தொங்கிக் கொண்டிருந்தன. போரும் தொடங்கியது. போர் தொடங்கி சிறிது நேரத்தில் ராமபாணத்திற்கு பலியானான் கும்பகர்ணன். தேரிலிருந்து சாயும் போது கும்பகர்ணனின் கைப்பட்டு ஒரு மணி கழண்டு கீழே விழுந்தது. கீழே விழுந்த மிகவும் பெரிய பாரமான மணி போரிட ஒன்றாக ஓடிக்கொண்டிருந்த 1000 வானரங்கள் மேல் விழுந்து அவர்களை மூடிவிட்டது.
திடீரென்று தங்கள் மேல் எதையோ வைத்து மூடிவிட்டதை போன்று உணர்ந்த வானரங்கள் பயந்து விட்டன. ஒரே இருட்டு. நல்ல வேளை மணி விழுந்த இடம் கரடுமுரடாக இருந்ததால் சுவாசிக்க காற்று வந்தது. சில மணி நேரங்கள் ஆன பிறகும் அவர்களை காப்பாற்ற யாரும் வரவில்லை. அதனால் ஒரு வானரம் சொன்னது, இந்த சுக்ரீவனை நம்பி வீணாக போய்விட்டோம், நாம் எல்லாரும் சாகப்போவது உறுதி என்று சொன்னது. சுக்ரீவனும் அனுமனும் நம்மை காப்பாற்ற ஒன்றும் செய்யப்போவதில்லை என்று புலம்பின. நம் தலைவிதி இப்படியே கிடந்து சாக வேண்டியதுதான் என்று சொன்னது ஒரு வானரம். ஸ்ரீராமன் சொன்னாரே, போருக்கு புறப்பட்டவர்களை எல்லாம் பத்திரமாக உயிரோடு திரும்ப கொண்டு வந்து சேர்ப்பது அவர் பொறுப்பு என்று. அவர் மட்டும் என்ன செய்தார் என்று ஒரு வானரம் கேட்டது. இதை கேட்ட மற்ற வானரங்களும் ஆமாம் ஆமாம் என்று சொல்லின. இதையெல்லாம் கேட்டுக்கொண்டிருந்த அவர்களில் ஒரு மூத்த வானரம் எல்லாரையும் அதட்டியது. முதலில் வாய்க்கு வந்ததை எல்லாம் பேசுவதை நிறுத்துங்கள், நான் சொன்னதை மட்டும் செய்யுங்கள். எல்லோரும் கண்களை மூடிக்கொண்டு ஸ்ரீராமனை மனதில் நினைத்து கொண்டு ராம் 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 என்று ஜபம் செய்யுங்கள் என்று சொன்னது. ஸ்ரீராமன் நம் எல்லோரையும் நிச்சயம் காப்பாற்றுவார் என்றும் சொன்னது. எல்லா வானரங்களும் அப்படியே செய்தன. கடைசியில் ராமபாணத்தால் ராவணனும் கொல்லப்பட்டான். போரும் முடிந்தது. சீதா பிராட்டியை மீட்டதும் அயோத்திக்கு திரும்ப ஆயத்தமானார்கள் அனைவரும். அப்போது ஸ்ரீராமன் சொன்னார், சுக்ரீவா, நம் படையில் எல்லோரும் பத்திரமாக இருக்கிறார்களா என்று எண்ணிக்கொண்டு வா என்று சொன்னார். பிரபு, எண்ணிவிட்டேன். 1000 சிங்களிகர்கள் மட்டும் காணவில்லை என்று சொன்னார் சுக்ரீவன். இல்லை இல்லை, மற்றும் ஒரு முறை சரியாக எண்ணிவா என்றார் ஸ்ரீராமன். ஸ்ரீராமனின் ஆணைப்படி மற்றும் ஒரு முறை எண்ணிவிட்டு வந்த சுக்ரீவன் மீண்டும் சொன்னான், தங்கள் ஆணைப்படி இன்னொரு முறையும் எண்ணிவிட்டேன். 1000 சிங்களிகர்கள் மட்டும் காணவில்லை என்று. அனுமனும் ஸ்ரீராமனும் வானவர் தேடி போர்க்களத்தில் நடந்தார்கள். பல இடங்களில் மடிந்து கிடந்த படைவீரர்கள், உடைந்து கிடந்த தேரின் பாகங்கள், அம்புகள், கேடயங்கள் என்று எல்லாவற்றையும் கிளறி பார்த்தான் அனுமன். சிங்களிகர்கள் எங்கும் தென்படவில்லை. திடீரென்று ஸ்ரீராமர் ஓரிடத்தில் நின்றார். அனுமா, அங்கே பார், ஒரு பெரிய மணி தெரிகிறது என்று சொன்னார்.
ஸ்ரீராமன் என்ன சொல்லப் போகிறார் என்று அனுமனுக்கு புரிந்துவிட்டது. இருவரும் அந்த இடத்திற்கு விரைந்து சென்றார்கள். அனுமன் தன் வாளின் நுனியை அந்த மணியின் வளையத்தில் நுழைத்து தூக்கினான். சஞ்சீவி பர்வதத்தையே தன் ஒரு கையால் தூக்கி கொண்டு பறந்த அனுமனுக்கு இது ஒரு பெரிய பொருட்டே இல்லை. அனுமன் மணியை தூக்கியதும் அதன் கீழ் 1000 சிங்களிகர்கள் கண்ணை மூடிக்கொண்டு கைகூப்பியபடி ஸ்ரீராமநாமம் ஜபித்துக் கொண்டிருந்தன. பல மணி நேரத்திற்கு பிறகு வெளிச்சமும் காற்றும் பட்டதும் கண்களை திறந்தன வானரங்கள். எதிரே பார்த்தால் ஸ்ரீராமனும் அனுமனும் வரிசையாக கை கூப்பியவாறு நின்று கொண்டிருந்த வானரங்களின் கண்களில் கண்ணீர். பிரபு, என்ன நடந்தது என்று தெரியாமல் இருட்டில் பயந்து அடைந்து கிடந்த நாங்கள் ஏதேதோ தவறாக பேசிவிட்டோம். உங்கள் மேலேயே சந்தேகம் பட்டுவிட்டோம். எங்களை மன்னித்து அருள் செய்ய வேண்டும் என்று சொல்லி 1000 வானரங்களும் ஸ்ரீராமனின் பாதங்களில் விழுந்து வணங்கின. அதை கேட்டு புன்முறுவல் செய்த ராமன் எல்லா வானரங்களையும் தன் கையால் தடவி கொடுத்தார். அருகில் நின்றிருந்த அனுமன் பக்கம் திரும்பி ஸ்ரீராமர் அனுமனை பார்த்து சொன்னார், அனுமா, வாளில் பளபளக்கும் மணியுடன் நீ இப்படி நிற்கும் காட்சி எவ்வளவு சுந்தரமாக இருக்கிறது தெரியுமா என்று சொன்னார். இந்த கோலத்தில் உன்னை தரிசிப்பவர்களுக்கு பக்தி, ஞானம், வைராக்கியம் கிட்டும் என்றும் வாழ்த்தினார். கர்நாடகா, ஆந்திரா மற்றும் தமிழ்நாடு போன்ற 3 மாநிலங்களிலும் பல ஊர்களில் வியாசர் பிரதிஷ்டை செய்த 732 அனுமன் விக்கிரகங்களிலும் வாளில் மணி தொங்கிக் கொண்டிருப்பதாக ஐதீகம். ஸ்ரீராம ராம ராமேதி ரமே ராமே மனோரமே சகஸ்ரநாம தத்துல்யம் ராமநாம வராணனே. இதுபோல் ஆன்மீக கதைகளை நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற பட்டனையும் அழுத்திடுங்க. நம்ம சேனலில் வரக்கூடிய தெய்வத்தின் குரல் பகுதிகள், மகாபெரியவா மகிமை, மகாபெரியவா அருள்வாக்கு, ஆன்மீக கதைகள், ஆன்மீக தகவல்கள், ஆலய உலா, ஸ்லோகங்கள் எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக்கும் கமெண்ட்டும் கொடுத்து உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். Thank you.